நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம், குமாரபாளையம் சுற்று வட்டார பகுதிகளில் ஏழை பெண்களை குறிவைத்து திமுக நிர்வாகி ஆனந்தன் என்பவன் கிட்னி திருட்டில் ஈடுபட்டு வந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கஷ்டத்துக்காக.
அவர்கிட்ட எப்படி போய் கேட்டீங்க?
நாங்கள் தெரிஞ்சவங்க மூலியமாக போய் நாங்கள் வந்து அந்த ஏஜென்ட்
அவர் பேர் என்ன?
அவர் பேர்
ஆனந்த்.
அவர் எங்கே இருக்கார்? ஆனந்தங்கிறவர் எங்கே இருக்கார்?
அவர் அங்கே இதில் பள்ளத்தில் தான் இருக்கார்.
இருக்கார்.
அப்பாவி போல் பேசும் ஒரு பெண்ணுக்கு பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவமனையிலும் சிறுநீரக சேல்ஸில் குட்டி புரோக்கராக செயல்படும் இன்னொரு பெண்ணுக்கு திருச்சி சித்தார் மருத்துவமனையிலும் கிட்னியை எடுத்துள்ளாராம் ஆனந்த். தனது தாய் மற்றும் தந்தையின் பெயரை இணைத்து தனலட்சுமி சீனிவாசன் என்ற பெயரில் மருத்துவமனை நடத்தி கொண்டிருக்கும் மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவனுக்கு இந்த கிட்னி திருட்டு பற்றி தெரியுமா?
இதுவரை நில அபகரிப்பு, மணல் திருட்டு, செயின் பறிப்பு, பணம் திருட்டு என இருந்த திமுகவினர் தற்போது கிட்னி திருட்டில் ஈடுபடத் தொடங்கியிருக்கின்றனர். பொதுமக்களே உஷார்.